தலைமுறைகள் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் நிர்மாணத்துக்கு வந்தவங்க அந்த பணிகளை முடித்து கங்கை கொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழனுடைய அந்த திருப்பணியை பண்ணுறதுக்காக கங்கை கொண்ட சோழபுரம் போய் அங்கே ஒரு சில தலைமுறைகள் இருந்து சில பேர் இருந்து அந்த பணியை முடித்தாங்க. அப்படி முடிக்கும்போது தான் அணைக்கரை டேமை வந்து எங்கள் முன்னோர்கள் மேஸ்திரியாக இருந்து அந்த பணியை பண்ணியிருக்காங்க. இது பல்லவா இருக்குது, பாண்டியா இருக்குது. அழகில் பார்த்தீங்கன்னா சோழா சிற்பங்கள் தான் அழகு. முன் அழகை விட பின் அழகு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த தொழிலுக்கு இங்கே இருக்கிறதுக்கு காரணமே சுவாமிமலை மண் தான். இதே மண் வண்டல் மண்ணை எங்கள் ஊர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போய் எடுத்தாலும் பதம் வரல, இந்த பக்கம் போய் ரெண்டு கிலோமீட்டர் எடுத்தாலும் பதம் வரல. அதனால் இந்த ஊரில் கிடைக்கிற மண்ணுனால தான் இந்த தொழில் உருவானது. அதே போல் இப்போ வந்து அருள் ப அருள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சமயபுரம் மாரியம்மன் தங்கரத்தில் வர விக்கிரகம் நாம் பண்ணது தான். பாரதம் அப்படிங்கிற பெயரையும் பாரத பிரதமருங்கிறுடைய பெயரையும் அவருடைய பெயரை வச்சு நட்சத்திரம் எடுத்து அந்த ஒய உயரத்தை நிர்ணயம் பண்ணினேன். எல்லாம் வந்துட்டாங்க. அந்த சிலையை தூக்கி நிறுத்துகிறோம். ஆறு பத்துக்கு சிலை எழுந்திரிச்சு அந்த பெட பிடசலை ஏறி நிற்கிது. அப்போ இங்கேருந்து உதிக்கிற சூரியனை வந்து சிலை அப்படியே ஏறி நிற்க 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 கீழேருந்து சூரியன் வர ஆரம்பிச்சு. இவ்வளோதையும் பாரத பிரதமர் வந்து நேரடியாக பார்த்துருக்காரு.
அந்த டயத்தில் நாங்கள் வந்து மூணு பாரத மாதா ஆறு அடியில் மொத மொத நாங்கள் ரத யாத்திரைக்கு நாங்கள் தான் பண்ணணும். பாரத மாதா மூணு சிலையும் வெவ்வேறு இடங்கள்ல இந்தியாவிலேருந்து புறப்பட்டு நாக்பூரில் மூணு மாதாவும் ஒன்றா சேர்ந்தது. ஆர்எஸ்எஸோட தலைவர் தேவரஸ் தான் பாராட்டி எங்களுக்கு பொன்னாடை போர்த்தினார். அந்த நிகழ்வு வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. இந்தியாவில் மொத மொத ஆறு அடி பாரத மாதா பஞ்சலோகத்தில் மூணு சிலைகள் செஞ்சது இந்தியாவிலே எங்கள் சிற்பக்கூடம் தான்.
பாரத திருநாடே.